தென்பெண்ணை ஆற்று குறுக்கே எண்ணேகோல் புதூர் கிராமத்தில் தடுப்பணையிலிருந்து இடது கால்வாய் மூலமாக படேதலா ஏரிக்கு உபரி நீரை எடுத்துச் செல்ல வேண்டும் என மற்றும் தர்மபுரி மாவட்டத்தில் தும்பலஹள்ளி அணைக்கு வலது கால்வாய் மூலமாக நீர் எடுத்துச் சென்று இரு மாவட்டங்களில் உள்ள ஏரிகளை நிரப்பி பொதுமக்களுக்கும் விவசாயிகளுக்கும் பயனுள்ள இந்த திட்டத்தை விரைவாக உடனடியாக நிறைவேற்ற வேண்டும் என எண்ணேகோல் புதூர் கிராமத்திற்கு இன்று நான் வருகை தந்து இந்த திட்ட பணிகளை பார்வையிட்டிருக்கின்றேன். எண்ணேகோல் புதூர் பகுதியில் வாழ்கின்ற பெரியவர்கள், தாய்மார்கள், விவசாய பெருமக்கள், உலக நண்பர்கள், உங்கள் அனைவருக்கும் அன்புமணி ராமதாஸ் பணிவான வணக்கங்கள். நீண்ட நாட்களாக எண்ணேகோல் புதூர் பகுதிக்கு வர வேண்டும் என்று ஒரு ஆசை. நீண்ட நாட்கள் என்று சொன்னால் 2014 மக்களவை தேர்தலுக்கு பிறகு நான் அந்த ஆண்டு தர்மபுரி மாவட்டத்தில் உள்ள நாடாளுமன்ற உறுப்பினராக தேர்வு செய்யப்பட்டேன். அதன் பிறகு அடுத்த மாதம் பாலக்கோடு பகுதியில் தும்பலஹள்ளி அணைக்கு சென்று அதை பார்வையிட்டேன். அப்பொழுது அங்கே வாழ்கின்ற விவசாயிகள், அதிலும் குறிப்பாக எனக்கு மிகவும் பிடித்த பெருச்சி கவுண்டர் என்கிட்ட அன்னைக்கு வந்து, ஐயா, இந்த தர்மபுரி பாலக்கோடு ஒன்றியத்துல தும்பலஹள்ளி அணை கட்டி 27 வருஷம் ஆகுது. தொடக்கத்துல கொஞ்சம் தண்ணி வந்தது, ஆனால் 22 ஆண்டு காலமாக அந்த அணைக்கு தண்ணியே வரல. இப்ப தண்ணி வரணும்னா தென்பெண்ணை ஆற்றுல எண்ணேகோல் புதூர்ல ஒரு தடுப்பணை இருக்கு. அந்த தடுப்பணையில வலது கால்வாய் வெட்டி புதியதாக உருவாக்கி தும்பலஹள்ளி அணைக்கு தண்ணி கொண்டு வர வேண்டும் என ஒரு கோரிக்கை வைத்தார்கள். அன்றிலிருந்து எத்தனையோ போராட்டங்கள் அங்கே என் தலைமையிலும் நடத்தினோம், விவசாயிகள் சார்பில் எத்தனையோ நடத்தினார்கள். பாட்டாளி கட்சி தொடர்ந்து வலியுறுத்தியது. அதே போன்று அன்று கிருஷ்ணகிரி மாவட்டத்திற்கு வருகிற பொழுது இந்த பகுதியில் உள்ள மக்கள் எல்லாம், ஐயா, எங்களுடைய நீண்ட நாள் கோரிக்கை இதே எண்ணேகோல் புதூர் பகுதியில் இருக்கிற தடுப்பணையிலிருந்து இடது கால்வாய் மூலமாக படேதலா ஏரிக்கு நீர் வர வேண்டும் என்ற ஒரு கோரிக்கை வைத்தார்கள். அதற்கும் பல போராட்டங்கள் நடத்தினோம். இது நான் சொல்வது பாட்டாளி மக்கள் கட்சியை தவிர வேற எந்த கட்சியும் எந்த இயக்கமும் இந்த திட்டத்தை பற்றி பேசியதே கிடையாது. இந்த திட்டத்தை பற்றி தெரியாது. இந்த திட்டம் வர வேண்டும் என்று நேரடியாக மறைமுகமாக என்னை பொறுத்தவரை நூற்றுக்கணக்கான போராட்டம், ஆர்ப்பாட்டம், செய்தி தொடர்பான செய்தி அறிக்கை மூலமாக செய்தியாளர்கள் சந்திப்பு, பொதுக்கூட்டம் வாயிலாக நோட்டீஸ் கொடுத்தோம். இதெல்லாம் பண்ண பிறகுதான் அன்று தர்மபுரி மாவட்டத்தில் உள்ள அமைச்சர் அன்பழகன் அவர்கள், இன்னும் சொல்ல போனா அவர் தொகுதிதான் பாலக்கோடு, ஆனா அவர் அந்த திட்டத்தை பத்தி எதுவும் பேசல தெரியல. நான் சொல்லி வலியுறுத்தி அழுத்தம் கொடுத்த பிறகுதான் அவருக்கு மிகப்பெரிய அழுத்தம் வந்து விட்டது மக்கள் மத்தியில, பொதுமக்கள் மத்தியில, விவசாயிகள் மத்தியில. பிறகு ஆட்சி முடிகின்ற காலத்தில் அதிமுக அரசு 253 கோடி ரூபாய் எண்ணேகோல் புதூர் தும்பலடி திட்டம், எண்ணேகோல் புதூர் படேதலா திட்டம் இதை அறிவித்து 253 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்து, இது இல்லாமல் 100 கோடி ரூபாய் விவசாயிகளுடைய நிலத்தை கையகப்படுத்த வேண்டும் என இந்த திட்டத்திற்காக ஒதுக்கீடு செய்து பிறகு ஆட்சி முடிந்துவிட்டது. ஆட்சி முடிந்து இந்த திட்டம் இப்ப இருக்கின்ற திமுக ஆட்சியில எந்த முன்னேற்றமும் கிடையாது. 4.5 ஆண்டு காலம் இந்த திட்டம் அப்படியே கிடப்புல போடப்பட்டிருக்கிறது. இந்த திட்டம் என்னவென்றால், எண்ணேகோல் புதூர் தும்பலையில வலது கால்வாயில 51 கிலோமீட்டர் கால்வாய் வெட்டி வலது கால்வாய் மூலமாக தும்பலடி அணைக்கு திட்டம் எடுத்து சென்று அங்கே அந்த டேம் தும்பலடி டேம் வந்து 500 ஏக்கர் பரப்பளவு உள்ள டேம். அந்த டேம் நிரம்பினால் கிட்டத்தட்ட 10,000 ஏக்கர் நேரடியாக, 30,000 ஏக்கர் மறைமுகமாக, 30,000 ஏக்கர் மறைமுகமாக பயன்பெறும். நினைச்சு பாருங்க, எவ்வளவு பெரிய ஒரு திட்டம். பெரிய திட்டம் என்ன பெரிய சின்ன திட்டம், ஆனால் பெரிய பயன் உள்ள திட்டம். அதே போன்று எண்ணேகோல் புதூர் படேதலா திட்டம், இது இடது கால்வாய் மூலமாக 22 கிலோமீட்டர் இந்த கால்வாய் மூலமாக படேதலா ஏரிக்கு எடுத்துச் செல்ல வேண்டும். படேதலா ஏரி 269 ஏக்கர் பரப்பளவு உள்ள பெரிய ஏரி இந்த பகுதியில. இந்த ஏரி இதுக்கு முன்பு மார்கண்டேய ஆறுல இருந்து தண்ணி வரும் ஏரியில. மார்கண்டேய ஆறு வந்து கர்நாடகாவில் தொடங்குகிற ஆறு. ஆனா இப்ப கர்நாடகாவில நிறைய தடுப்பணை கட்ட காரணத்தால மார்கண்டேய ஆறுல தண்ணி வர்றது கிடையாது. இதுல தென்பெண்ணையில ஆண்டுதோறும் 3-4 முறை வெள்ளம் போகும், வெள்ள அபாயம் வரும், வெள்ளம் போகும் 4-5 முறை. ஒவ்வொரு முறையும் கிட்டத்தட்ட 3 TMC, 5 TMC, 6 TMC கடல்ல வீணா கலக்கும். தண்ணி எங்க போகுது? கடலூர்ல போய் கலக்குது. கடலூர் நகரத்துலதான் இந்த தென்பெண்ணை ஆறு போய் கடல்ல போய் சேருது. ஒவ்வொரு வருஷமும் தென்பெண்ணை மூலமா 15 இருந்து 20 TMC கடலில் வீணாக கலக்கிறது. இதில் கால் TMC தண்ணி எவ்வளவு? கால் TMC தான் இந்த தும்பலஹள்ளி அணைக்கும் படேதலா ஏரிக்கும் எடுத்து செல்ற திட்டம். இது வெறும் கால் TMC, அவ்வளவுதான். இதற்கு எத்தனை போராட்டங்கள் செய்தோம். இன்னைக்கு இந்த திட்டம் வலது கால்வாய் திட்டம் கிட்டத்தட்ட ஒரு 50 விழுக்காடு, அவ்வளவுதான். 50 விழுக்காடு இப்போ நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதை நிறுத்திட்டாங்க. இப்ப திட்டம் இல்ல, 2 வருஷமா நடக்கல. இடது கால்வாய் வடதலா திட்டம் 10 விழுக்காடு தான். ஏதோ இங்க பார்த்தா தெரியுது, ஏதோ கொஞ்சம் பேருக்குன்னு ஒரு கால்வாய் வெட்டி இருக்கிறாங்க, அதை கட்டியிருக்கிறாங்க கான்கிரீட்ல, அவ்வளவுதான். இதுக்கு ஒரு ஸ்பெஷல் தாசில்தார் எல்லாம் போட்டாங்க. இப்ப 2 வருஷமா தாசில்தாரே கிடையாது.
அப்போ என்னையா செஞ்சுட்டு இருக்கிறீங்க? இதுதான் விவசாய நம்மளுடைய உயிர் நாடி. இந்த வடிதலா திட்டம் நிறைவேறினால் நேரடியாக 5000 ஏக்கரும் மறைமுகமாக 25,000 ஏக்கர் பயன்பெறும். இந்த வடிதலா திட்டம் நிறைவேறினால், எண்ணெய் புது வடிதலா திட்டம் நிறைவேறினால் கிட்டத்தட்ட 1 லட்சம் டன் கூடுதலாக உணவு உற்பத்தி செய்ய முடியும். 1 லட்சம் டன் உணவு கூடுதலாக உற்பத்தி செய்யலாம். இதெல்லாம் எவ்வளவு நன்மைகள். இது சாதாரண ஒரு சின்ன திட்டத்தினால இதை கூட செய்ய இப்பு துப்பு இல்லாத ஒரு அரசு. அசிங்கமா இருக்கு பேசுறது. இது செய்யாம வேற என்னையா பண்றீங்க? நிதி ஒதுக்கீடு செஞ்சாச்சு, தண்ணி இருக்கு, ஸ்கீம் ஓகே பண்ணியாச்சு. இது 4 வருஷமா என்ன தயார் நீங்க பண்ணிட்டு இருக்கிறீங்க? அதிகாரிகள் என்ன தயார் நீங்க செய்யறீங்க? யார் இது செய்யலையோ அந்த அதிகாரியை சஸ்பெண்ட் பண்ணணும். இது கேட்கறதுல கேட்க வைக்கணும். யாரு கேட்க மாட்டேன்? நீங்க போங்க, நான் வரேன், ஒரு தேதி குறிப்பிடுங்க, நான் வரேன், கலெக்டர் போறோம், நீங்க வாங்க, எல்லா அந்த ஊர் விவசாயிகள் எல்லாம் வாங்க அப்படின்னு நான் கேட்க மாட்டாங்க. நான் யார் இவங்க? உங்ககிட்ட சம்பளம் வாங்குற அதிகாரிகள் இவங்க, மக்களுடைய வரி பணம், இவ்வளவு நிதி இருக்குது, எல்லா ஆதாரம் இருக்கு, தண்ணியும் வருது. தண்ணி இல்லைன்னா கூட பரவாயில்ல, தண்ணி கடல்ல போகுது. இந்த திட்டத்தை நிறைவேற்ற முடியலன்னா நீங்க எதுக்கு ஆட்சி பண்றீங்க? எதுக்கு நீங்க கலெக்டரா இருக்கிறீங்க? எதுக்கு நீங்க அமைச்சரா இருக்கிறீங்க? எதுக்கு நீங்க முதலமைச்சரா இருக்கிறீங்க? எதுக்கு நீர்வளத்துறைன்னு ஒண்ணு இருக்கு? எவ்வளவு சாதாரணமா செஞ்சுட்டு போலாம். அது இன்னைக்கு எங்க போராடணுமா? திட்டம் வர்றதுக்கும் போராடணும், திட்டம் வந்து அறிவிச்சு நிதி ஒதுக்கீடு செஞ்ச பிறகும் போராடணுமா? அப்ப வாழ்க்கை என்ன? போராட்டம் தானே. போராட்டம் செய்து திட்டத்தை அறிவிச்சு திட்டத்துக்கு நிதி ஒதுக்கீடு செய்து அந்த திட்டத்தை நிறைவேற்ற முடியலன்னா உங்களுக்கு எல்லாம் எதுக்கியா ஆட்சி, எதுக்கியா நிர்வாகம்? நீங்க எல்லாம் நிர்வாகம் செய்ய தகுதி அற்றவர்கள். நான் யார சொல்றேன்? இந்த திமுக ஆட்சி முதலமைச்சர் சொல்றேன், நீர்வளத்துறை சார்ந்த இங்க அவங்களும் சொல்லிட்டு இருக்கிற அதிகாரி சொல்லிட்டு இருக்கீங்க, இருக்கிற கலெக்டரும் சொல்லிட்டு இருக்கிறேன், பிடபிள்யூ நான் சொல்லிட்டு இருக்கிறேன். இந்த என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? ஒழுங்கா இந்த திட்டத்தை நாளையில இருந்து ஏன் இன்னையில இருந்து ஆரம்பிங்க. இல்ல மிகப்பெரிய அளவுல அத்துணை விவசாயி தர்மபுரியும் கிருஷ்ணகிரியும் 2 மாவட்டத்தை சேர்ந்த விவசாயிகளை வர வச்சு நாங்க சாலை மறியல், என்ன மறியல, நேஷனல் ஹைவேஸ், சும்மா இந்த சின்ன ரோட்லாம் இல்ல, நிறுத்திடுவோம் எல்லாத்தையும். எங்களுக்கு தெரியும் எப்படி பண்ணணும்னு தெரியும். அதனால ஒழுங்கு முறையா இதை பண்ணிடுங்க. திட்டம் அறிவிச்சாச்சு, நிதி ஒதுக்கீடு செய்யுது, ஆனா இதை நடைமுறைப்படுத்தாம நீங்க செய்யறது இது நியாயம் கிடையாது. இதை ஒழுங்கா நீங்க விரைவில் செய்யணும். நாளைக்கே கலெக்டர் கூட்டம் போடணும். 2 கலெக்டரும் சரி, கிருஷ்ணகிரி கலெக்டரும் தர்மபுரி கலெக்டரும் கூட்டம் போட்டு அதிகாரிகளை வர வச்சுக்கிட்டு வேகமா செய்ய திட்டத்தை நிறைவேற்றணும், சீக்கிரமா நிறைவேற்றணும். இல்ல நாங்க வேலை ஆரம்பிக்கலன்னா இன்னும் 10 நாள் 20 நாள் இல்ல ஒரு மாதத்துல மறுபடியும் வருவேன் நான் வந்து, அப்போ நம்ம சாலை மறியல் வச்சுக்கலாம். வச்சுக்கலாமா?
இதெல்லாம் இவங்களுக்கு வேற விதமா கேட்கலாம், கேட்க மாட்டாங்க, தெரியாது அவங்களுக்கு எல்லாம். அதனால இத சாலை மறியல் இங்க மட்டும் இல்ல, நேரா அங்க பார்டர் ஓசூர்ல இருந்து நடக்கும். இந்த பக்கம் சேலம், சேலத்து வரைக்கும் நடக்கும். அந்த பக்கம் அந்த ரோடு பிளஸ் அந்த ரோடு பெங்களூரு சென்னை ரோடு சாலை அதுவும் அடைச்சிருவோம். பெங்களூரு சேலம் ரோடு கோயம்புத்தூர் ரோடு எல்லாத்தையும் ரெண்டுத்தையும் அடைச்சிடுவோம். அதனால இதெல்லாம் தமிழக அரசுக்கு நான் கேட்கிற கோரிக்கை, நியாயமான கோரிக்கை. உடனடியாக இந்த திட்டங்களை, இந்த இரண்டு திட்டங்கள், இடது கால்வாய் திட்டம், வலது கால்வாய் திட்டம், இதை நிறைவேற்றுங்க. உண்மையான இந்த திட்டம், இது போன்ற திட்டங்களுக்கு நீங்க வேலையை செய்யுங்க, வேலையை ஆரம்பிங்க. இல்லைன்னா மிகப்பெரிய போராட்டங்கள் செய்ய நாங்கள் காத்து கொண்டிருக்கிறோம். நாங்கள் யோசிக்க மாட்டோம், தயங்க மாட்டோம். எங்களை பத்தி தெரியும். ஏன்னா தமிழ்நாட்டிலே நீர்ப்பாசன திட்டங்கள், அதாவது இதை பற்றி தொடர்ந்து பேசி வருகின்ற பாட்டாளி மக்கள் கட்சி மட்டும்தான். ஏன்னா இதுதான் வரும் காலத்திலே மிகப்பெரிய வரமா இருக்கும். நமக்கு இதெல்லாம் இயற்கை கொடுத்த வரம், இதெல்லாம் நம்ம காப்பாத்தி, ஏன்னா வருங்காலம் மோசமான காலமா இருக்க போகுது. காலநிலை மாற்றம், பருவநிலை மாற்றம், குளோபல் வார்மிங், கிளைமேட் சேஞ்ச், இதெல்லாம் ரொம்ப பார்க்கணும். இப்ப நமக்கு மழை வருது, வெள்ளம் வருது. 10 ஆண்டுகள், இன்னும் 10-15 ஆண்டுகள்ல மழையே வராதுன்னு சொல்லிட்டாங்க. யாரு? நிபுணர்கள், விஞ்ஞானிகள், கிளைமேட் சயின்டிஸ்ட். இன்னைக்கு வெள்ளம் வருது, பெரும் வெள்ளம் வருது, அடிச்சுட்டு போகுது, கிளவுட் பர்ஸ்ட், மேக வெடிப்பு எல்லாமே வருது. இந்த 10-15 வருஷத்துல இது எல்லாமே போயிடும்னு சொல்றாங்க. அதுக்கு இப்பவே இது போன்ற திட்டங்கள் வர நேரத்துல இதெல்லாம் போட்டு நம்ம தயார் நிலையில இருக்கணும். இதுதான் நீர் மேலாண்மை, நீர் மேலாண்மை திட்டம் கிடப்புல போட்டு இதெல்லாம் எவ்வளவு மோசமா இருக்கு. அதாவது நீர் மேலாண்மையில நீங்க முக்கியத்துவம் கொடுக்கலன்னா நீங்கள் ஆள்வதற்கு தகுதியற்றவர்கள். You are not fit to rule if you discard the water management schemes, if you don't concentrate on water management schemes in Tamil Nadu. அதனால இது தொடர்ந்து நாங்கள் வலியுறுத்துவோம். இந்த திட்டத்தை நிச்சயமாக இன்னும் வேகமாக செய்ய நாங்கள் கடமைப்பட்டிருக்கிறோம். மோகன் ராம் உள்ளிட்ட அத்துணை நிர்வாகிகளும் நாளைக்கே கலெக்டர் இருப்பாங்க. இவங்க எல்லாம் சேர்ந்து கலெக்டர் மாதிரி எல்லாம் சேர்ந்து எல்லாம் சிவா எல்லாம் கும்பலா போங்க. வந்தாரு, பார்த்தாரு, இன்னும் ஒரு மாசத்துல சாலை மறியல்னு சொல்லிட்டாரு. இங்க பாத்துருங்க, வெங்கடேசன் நீங்க போய் அங்க இதுல தருமபுரியில அவருக்கு பாத்துருங்க. சாலை மறியல் இங்க மட்டும் இருக்காது, தொடர்ந்து சாலை இந்த பக்கம் தொப்பூர்ல இருந்து ஓசூர் வரைக்கும் பண்ணிடுவோம். அதை பண்ண வச்சிடாதீங்க. நிதி இருக்குது, உடனே வேலையை ஆரம்பிச்சுட்டாங்கன்னு ஒரு செய்தி சொன்ன சொல்ல நான் சொல்லி விட்டுறேன், சரியா? அதனால நீங்க தொடர்ந்து நீங்க போராடுனீங்க. என்ன அதிகாரி கேட்டா, ஒரு அதிகாரி சொல்றாரு, அவங்க அமைதியா இருக்கிறாங்க, அவங்களே ஒரு மாதிரி பத்திரமா இருக்கிறாங்க சொல்றாரு. அவர் சொல்றாரு, நீங்க அமைதியா, அப்ப நீங்க காமிங்க, உங்க கோபத்தை காமிங்க, கோபத்தை நீங்க காமிங்க. நீங்க ரோட்ல இங்க உங்க ரோட்ல உட்காருங்க, பிரச்சனை பண்ணுங்க. ஏன்னா இந்த ஆட்சியெல்லாம் வெத்து ஆட்சி, இது சும்மா வெத்து அறிவிப்பு, விளம்பர ஆட்சி, நாடகம், டிராமா. நீங்க உங்க கோபத்தை காமிச்சு நீங்க போராட்டம் பண்ணாதான் உங்களுக்கு கிடைக்கும். இதுக்கப்புறம் பண்ணுங்க, நாங்க இருக்கிறோம், நாங்க இருக்கிறோம், நாங்க எல்லாம் பார்த்துப்போம். அதே போன்ற இங்க ஒரு கம்பெனி, டெல்டா கம்பெனி, இந்த டெல்டா கம்பெனி போய் பேசுங்க, இந்த பிள்ளைங்க எல்லாம் வேலை கொடுக்க சொல்லுங்க, இல்ல கம்பெனி மூடிட்டு போயிடலாம். வேணாம்.
யார் இடத்துல வந்து நீ வச்சு எங்களுக்கு வேலை கொடுக்கணும்னா உனக்கு எதுக்கியா கம்பெனி? மூடிட்டு போடி, வேற எங்கேயாவது பண்ணிட்டு போக சொல்லிட்டு. இந்த மண்ணுல நாங்க வாழ்ந்துட்டு எங்க மண்ணை கொடுத்து எங்க நீ குடுற பொல்யூஷன்ல நாங்க பாதிக்கப்பட்டு நீ சம்பாதிச்சுட்டு போறதுக்கு இந்த பிள்ளைங்க படிச்சு வேற எங்க போறாங்க? அதனால போய் சொல்லிடுங்க, கம்பெனில வேலை கொடுக்க சொல்லிவிடு. தகுதியான எவ்வளவு பேர் இருக்காங்க, படிச்ச பிள்ளைங்க எத்தனை பேர் இருக்காங்க? நாங்க யாருக்கும் சும்மா கொடுக்க சொல்லல, தகுதியான பிள்ளைங்களை கொடுங்க. இந்த மாவட்டத்தில் எவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு. விவசாயிகள் என்னுடைய கடவுளா நான் பார்க்கிற விவசாயிகள் பிரச்சனை தான் என்னை பொறுத்தவரைக்கும் முதன்மை பிரச்சனைகள். இந்த மாம்பழம் பிரச்சனை, விவசாய பிரச்சனை, நீர் பாசனம் நிறைய இருக்குது. அதனால எல்லாமே மாலையில எல்லாமே கிருஷ்ணகிரி நகரத்துக்கு வாங்க, வந்து அந்த நடைபயணத்துல நீங்க எல்லாம் கலந்து கொள்ள வேண்டும் என கேட்டுக்கொண்டு நிச்சயமாக நம்பிக்கையோடு நீங்கள் செல்லுங்கள். இந்த திட்டத்தை உறுதியாக விரைவாக அதை முடிக்க வேண்டும் என நாங்கள் தொடர்ந்து வலியுறுத்தி வலியுறுத்தி இந்த திட்டத்தை கொண்டு வருவோம் என்று இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு செய்த எங்க உள்ளூர் இந்த பகுதியில் உள்ள அத்தனை நிர்வாகிகளுக்கும் என்னுடைய நன்றி தெரிவித்து நன்றி விடைபெறுகின்றேன்.